ஸ்டேர்ஸ் ஃபவுண்டேஷன் கோயம்புத்தூர் சார்பாக தேசிய அளவில் நடைபெற்ற பல்வேறு போட்டியில் கோவையைச் சேர்ந்த மாணவன் ரோலர் ஸ்கேட்டிங் போட்டியில் கலந்து கொண்டு பதக்கங்களை வென்று சாதனை. ஸ்டேர்ஸ் ஃபவுண்டேஷன் கோயம்புத்தூர் பொறுப்பாளர் திரு நந்தகுமார் கூறுகையில், டெல்லியில் தேசிய அளவில் ஸ்டேர்ஸ் யூத் நேஷனல் கேம்ஸ் 2024 பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. போட்டிக்கு டெல்லி, தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், சண்டிகர், யு.பி, குஜராத் என பல்வேறு மாநிலங்களிலிருந்து 5000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டி 17 வகையான விளையாட்டுகளை கொண்டு நடைபெற்றது. மேலும் தமிழ்நாட்டிலிருந்து 65க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதே சமயம் கோவை நேஷனல் மாடல் மெட்ரிக் ஹையர் secondary பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கும் N.V. Sanjay என்ற மாணவர் கடந்த 10 ஆண்டுகளாக ஸ்கேட்டிங் பயிற்சி நமது சங்கத்தில் பெற்று வருகிறார். இவர் ஸ்பீட் ஸ்கேட்டிங் போட்டியில் பங்கேற்று பதக்கங்களை வென்றார். 300 மீட்டர் ஸ்கேட்டிங் பிரிவில் தங்கமும், 500 மீட்டர் பிரிவில் ஸ்கேட்டிங் வெள்ளியும் மற்றும் டோனி ரித்திக் என்ற மாணவன் வாலிபால் போட்டியில் பங்கேற்று வெண்கலப் பதக்கம் பெற்று தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்தனர். தமிழ்நாட்டிற்கு மொத்தம் 4 தங்கம், 6 வெள்ளி, 13 வெண்கலம் பெற்று மாணவ மாணவிகள் சாதனை புரிந்தனர். மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் அனைவரும் தமிழ்நாடு ஸ்டேர்ஸ் ஃபவுண்டேஷன் பொறுப்பாளர் திரு சித்தேஸ்வரன் அவர்கள் தலைமையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் செயற்குழு உறுப்பினர் திரு மேகநாத ரெட்டி IAS அவர்களை சந்தித்து அவரிடம் பாராட்டு பெற்ற பின் கோரிக்கை மனு அளித்தனர். இதில் கோயம்புத்தூர் ஸ்டேர்ஸ் ஃபவுண்டேஷன் பொறுப்பாளர் நந்தகுமார் மற்றும் பயிற்சியாளர்கள் உடனிருந்தனர். அதேபோல் மாணவன் NV Sanjay வரும் காலங்களில் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு இந்தியாவிற்காக பதக்கம் வெல்ல வேண்டும் என்பதே எனது கனவு என்று தெரிவித்தார்.
என் பேர் நந்தகுமார். நான் வந்து கோவை மாவட்ட ஸ்டேர் ஃபவுண்டேஷனோட பொறுப்பாளராக இருக்கேன். இப்போ போன மாதம் பார்த்தீங்கன்னா 27 30 தேதி வரைக்கும் வந்து டெல்லியில் வந்து ஸ்டேர்ஸ் யூத் நேஷனல் கேம்ஸ் 2024ஓட கேம் வந்து நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் 65-70 பேர் போயிருந்தோம். இதில் வந்து ஸ்கேட்டிங்கு, வாலிபாலு, ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு இந்த மாதிரி ஒரு 17 கேம் நடந்தது. ஸ்கேட்டிங்லேருந்து நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் 9 பேருமே, வாலிபாலுக்கு ஒருத்தரும், ஃபுட்பாலுக்கு ஒருத்தரும், பேட்மிண்டனுக்கு ஒருத்தரும் போயிருந்தோம். ஸ்கேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா சஞ்சய் வந்து நேஷனல் மாடல் மெடிக்கல் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டுமே ஒரு சில்வர் ஜெயிச்சிருக்காரு. வாலிபாலில் வந்து டோனிக்கு ரித்திக்னு ஒருத்தர் வந்து அவர் வந்து பிரான்ஸ் ஜெயிச்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சஞ்சய் வந்து லாஸ்ட்டாக ஒரு 10 வருஷமாக வந்து மட்டும் ஸ்கேட்டிங் பழகிட்டு இருக்காரு. சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆக்டிவாக, ரொம்ப அச்சீவ்மெண்ட் பண்ணணும், ரொம்ப ஆர்வம் உள்ள பையன் அவர். எந்த நேரம் கூப்பிட்டாலும் எந்த நேரம் வந்து வந்து கூட ப்ராக்டிஸ் பண்ணுவார். அதே மாதிரி அவங்க ஸ்கூலில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. எப்போ நமக்கு ஸ்கூலில் கேட்டால் இப்போ அளவுக்கு லீவ் கொடுத்து ஓடி கொடுத்து அனுப்பிடுவாங்க. இப்போ என்ன மேட்ச் கேட்டாலும் ஒரு கொடுத்து அனுப்பிடுவாங்க. முதல்ல வந்து இந்த கேமில் வந்து மொத்தம் வந்து 17 ஸ்டேட்லேருந்து வந்திருந்தாங்க. தமிழ்நாடு, குஜராத்து, ஆந்திரா, டெல்லி, மும்பை, சரி மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டு, சண்டிகர், இந்த மாதிரி ஒரு மொத்தம் ஒரு 17 ஸ்டேட்லேருந்து வந்திருந்தாங்க. இதில் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து டோட்டலாக வந்து 4 கோல்டு, 6 சில்வரு, 13 பிரான்ஸ் வாங்கியிருக்கோம். அப்படியே நாங்கள் முடிச்சு போகும்போது நம்ம தமிழ்நாடோட விளையாட்டு மேம்பாட்டுத்துறை திரு மேனா ரெட்டி நாங்கள் பார்த்து அவர்கிட்ட நாங்கள் பார்த்து பாராட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் அவர் டீமு. அடுத்தது வந்து இவரோட அச்சீவ்மெண்ட் வந்து கேமில் வந்து ஒலிம்பிக் லெவலில் போய் மெடல் பண்ணணும், இந்தியாவுக்காக மெடல் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்கான இதை நாங்கள் இப்போ இருந்து நாங்கள் ரெடி பண்ணி மேலே கொண்டு போயிட்டுருக்கிறோம். இப்போ ஸ்டார் ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ஸ்கேட்டிங் மட்டும் கிடையாது, இது ஒரு மல்டி ஸ்போர்ட்ஸ். அதாவது வந்து உங்களுக்கு மொத்தம் இதில் மொத்தம் வந்து 45 கேம் இருக்குது. இதில் ஸ்கேட்டிங் வந்து one of the part game தான். நீங்கள் அதில் வந்து எல்லா கேமும் உள்ள வந்துடும். Cricket, football, kabaddi, yoga, taekwondo, karate, இந்த மாதிரி ஒரு 45 கேம் வந்து உள்ளே வந்துடும். வந்து நம்ம வந்து பையனை வந்து நம்ம வந்து ஒலிம்பிக் லெவல் நம்ம கொண்டு போய் விட்டுருவோம். நம்ம அந்த மாதிரி மோட்டிவேட் பண்ணுறோம். இந்த குழந்தை மட்டும் இல்லை, எந்த குழந்தை விருப்பப்படுற குழந்தை எல்லாத்தையுமே நாங்கள் அந்த அளவு நாங்கள் கொண்டு போய் வந்து மேலே வந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணி கொண்டு போய் அதே போல் வந்து அவங்க state level, national level, international level வரைக்கும் நாங்கள் ட்ரெயின் பண்ணி கொண்டு போயிடுவோம். அதே மாதிரி நம்மகிட்ட வர குழந்தைகளுக்கு வந்து முறைப்படி நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்து பரிசு வாங்க வச்சுட்டு, அதே மாதிரி அவங்க உயர்கல்வி போகும்போது ஸ்கூல்னாலும் சரி காலேஜுங்கும் போது நாங்களே வந்து எங்களுக்கு சிறந்த காலேஜில் வந்து நாங்களே வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஸ்போர்ட்ஸ் கோட்டா சீட்டு வாங்கி கொடுப்போம். இங்கே வந்து நாங்கள் போய் இந்த தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை நாங்கள் பார்த்து நாங்கள் இதுக்கான கேஷ் ப்ரைஸாக இப்போ கவர்மெண்ட் வந்து 5 சர்டிஃபிகேட் கேஷ் ப்ரைஸ் அவார்ட் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு நாங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வேணும்னு சொல்லி நாங்கள் முறையிட்டு வந்திருக்கோம். சொல்லு.
என் பேர் சஞ்சய். நான் வந்து national model matric higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்துட்டு இந்த மாதிரி 10 இயர்ஸாக ஸ்கேட்டிங் பண்ணிட்டுருக்கேன். நான் வந்துட்டு ஸ்டேர்ஸ் யூத் நேஷ்னல் ஃபவுண்டேஷன் மூலிமா நான் ஒரு நேஷ்னல் மேட்ச் இப்போ தான் டெல்லிக்கு போயிட்டு வந்தேன். அதில் வந்துட்டு நான் ஒரு கோல்டு மெடலும் ஒரு சில்வர் மெடலும் செக்யூர் பண்ணியிருக்கேன். வந்துட்டு இப்போ இந்த மேட்ச் ரொம்ப புதுசாகவும் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்படியே அப்பாற்பட்டதாக நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு 30 to 50 students வந்திருந்தாங்க. நிறையா ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க.
500 பேர்
மகாராஷ்டிரா, டெல்லி அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க. என் கேட்டகரிக்கு காம்படிஷன் இன்னுமே ஜாஸ்தியாக இருந்தது. நான் வந்து என்னோடய அண்டர் 14 கேட்டகரியில் 300 மீட்டரும் 500 மீட்டரும் போயிருந்தேன்.
ட்ரெயின் பண்ண.
அதில் 500 மீட்டரில் சில்வர் மெடல் செக்யூர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் 300 மீட்டரில் கோல்டு மெடல் செக்யூர் பண்ணியிருந்தேன். அடுத்த அச்சீவ்மெண்ட் வந்து ஸ்கேட்டிங்லேயே நான் வந்து அடுத்து ஒலிம்பிக் போக வேண்டியதாக இருக்குது. என்னோடய ட்ரைனிங் வந்துட்டு இப்போத்துலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அகாடமியில் வந்துட்டு இன்னுமே எல்லாமே ரொம்ப ஜாலியாக கோச்சஸ்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் சொல்லி தந்துட்டுருக்காங்க. ஒரு காம்ப்ளிகேட்டடாகவே இல்லை. எங்கள் ஸ்கூல்லேயும் வந்துட்டு நாங்கள் கேட்குற டைமில் ஓடி கொடுத்துட்றாங்க. ஸ்கூல்லேயும் நல்லா சப்போர்ட் இருக்குது. அதே மாதிரி வீட்லேயும் எனக்கு நல்லா சப்போர்ட் இருக்குது.